அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
சிவமாக வேண்டுமா, சவமாக வேண்டுமா? வல்லார்கள் என்றும் வழியொன்றி வாழ்கின்றார், அல்லாதவர்கள் அறிவு பல என்பார். எல்லா இடத்தும் உளன் எங்கள் தம்மிறை கல்லாதவர்கள் கலப்பரியாரே. அதாவது உங்களினுள் இருந்து விளங்குவதுதான் சிவம், இல்லையெனில் நாம் சவம். இந்த சீவனான உயிர் நம்முள் இல்லையெனில் நாம் சவமாகி விடுகிறோம். அதுவரை வாழும் யாவரும் சிவமாகவே இருக்கின்றோம். வாழ்வினில் அறத்தை தவமாக செய்வோருக்கு வேறு எந்த சாதனையும் பெரியதல்ல. தன்னாலே சாதனையாக வெளிப்பட்டுவிடும் சிவம். அந்த சிவமானது மௌனத்தின் உச்சத்தினில், வாழ்வினில் அச்சம் நீங்கிய எச்சத்தினில் சொச்சமிச்சமாக உள்ளே நிற்கும். தன்னுள் சீவனை கண்ட பின்பு மனமானது அமைதியாகி ஒடுங்கிவிடும். அகரமும் உகரமும் உள்ளே ஊதியேற்றி இம்மென்ற மகரமாக மரணமில்லா பெருவாழ்வை அருளும் மந்திரமாக அது விளங்கி நிற்கும். அந்த நிலையை அடைவதே உங்களின் வாழ்வின் இலக்காக இருக்க வேண்டும். மற்றவை அனைத்தும் உலக சிவமான காளியின் பிம்பங்கள் என்றுணர்ந்து பயணிக்க வேண்டும். உணர்ச்சியற்ற உணர்வினில் இல்லாமல் இருக்கும் பாழாக இருக்கின்ற சிவத்தை நாம் அடைய வேண்டும். சிவத்தை உணராது நொண்டி காரணம் சொல்பவர்கள் இம் என்ற மரணத்தை அடையும் சாதாரண மனிதர்களே. ஆக சிவத்தை உணர்ந்து தன் நித்திய கருமத்தை காரியமாக்குபவரே சாதனை மனிதர் ஆவார். ஆதலின் விழிப்போடு இந்த உலகத்தின் வேடிக்கைகளைக் கண்டு மனம் குழம்பாமல் வண்டல் தெளிந்து தெல்லிய நீரை பருகுவது போன்று பொறுமையோடு நாம் இருக்க வேண்டும். அவ்வாறு உங்களின் மனத்தோடு கரைவதுவே சிவத்தை அடையும் வழியாகும். அப்படியான சிவம் உங்களுள் இருக்கையில் எதிலும் பயம் வேண்டியதில்லை, பதற்றம் வேண்டியதில்லை. தன்னை உணரும் நிலையில் புணரப்படும் மாயையால் நேரம் தவறி வேண்டாத செயலை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனை அறிவென்றும் கருதுகின்றீர்கள். உங்களின் உடலும் மனமும் இயங்கினால் அது நரகமேயாகும். அந்த நரகத்தை உணர்ந்து அதனை கடந்து அதனை தவிர்த்து சுத்த தேகத்தையும் மனதை கடந்த நிலையையும் உருவாக்குவதுதான் சொர்க்கம். அந்த சொர்க்கம்தான் சிவமானது. நீங்கள் சிவமாக வேண்டுமெனில் இயல்பாக இருந்து பழகுங்கள்.
மக்கள் தொண்டுகளை இடைவிடாமல் அன்போடு செய்யுங்கள். வயிற்று பசி என்கின்ற நெருப்பானது ஏழைகள் தேகத்தினுள் பற்றி எரிகின்ற தீயை போன்றதாகும். அதனை தீர்த்து வைத்து பசிப்பினியை போக்குங்கள். சாதி மதம் என்ற குப்பையை விடுத்து உதவி செய்யுங்கள். அப்படி மக்களுக்கு ஜீவ காருண்ய உணர்வை தூண்டி ஜோதியாக இருப்பவர்தான் நம் வள்ளல் பெருமானார் ஆவார். மேலும் அருள் பசி என்ற ஞானப்பசியை தீர்ப்பதற்கு அருட்பாவை தந்தார். ஆக நீங்கள் தானம், தவம், தியானம் என்ற சத்திய தர்மத்தில் நிலைத்து இயல்பாக இருக்க வேண்டும். தன்னாலே கரும வினைகள் அகன்றுவிடும். சித்தர்களின் சத்திய பாதையை நோக்கி பயணிக்க வழி பிறக்கும். இப்படி வாழ்ந்தால் மௌனம் பிறக்கும். சிவத்தை அறியும் வாசல் திறக்கும். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி. குறள் இருநூற்றி இருபத்தி ஆறு. மெய்ப்பொருள். பிற உயிர்களின் வயிற்றுப் பசியை போக்கி உயிரை காப்பாற்றும் அறம் செய்யும் நல்லோருக்கு தன்னாலே மெய்ஞானியர்களின் தரிசனம் கிட்டும். ஆனால் அதனை விட அடங்காத பசியாக இருப்பது அறிவு பசியே ஆகும். அதனை போக்க நல்ல மெய்ஞானியர்கள் கிடைக்க வேண்டும். அதனால் தீர்க்க முடியாத அழிபசி என்ற ஞானப்பசியை தீர்க்க முடியும். அப்படி கிடைத்த பொருள் அழியாத மெய்ப்பொருள் ஆகும். சிவத்தை அடைவதற்காக தொன்னூற்றாறு தத்துவங்களை அன்றே பின்பற்றி வாழ்ந்தவர்கள் நம் மெய்ஞானியர்கள். அத்தனையும் கீழே தரப்பட்டுள்ளது. சிவதத்துவம் ஐந்தாகவும், வித்யா தத்துவம் ஏழாகவும், ஆன்ம தத்துவம் இருபத்தி நான்காகவும், பூதங்கள் ஐந்தாகவும், ஞானேந்திரியங்கள் ஐந்தாகவும், தன்மாத்திரைகள் ஐந்தாகவும், அந்தக்கரணம் நான்காகவும், தாத்துவிகம் அறுபதாகவும், பிருத்திவியின் காரியம் ஐந்தாகவும், அப்புவின் காரியம் ஐந்தாகவும், தேயுவின் காரியம் ஐந்தாகவும், வாயுவின் காரியம் ஐந்தாகவும், ஆகாயத்தின் காரியம் ஐந்தாகவும், வாயுக்கள் பத்தாகவும், நாடிகள் பத்தாகவும், ஏடனை மூன்றாகவும், கண்மேந்திரியங்களின் தொழில் ஐந்தாகவும், குணங்கள் மூன்றாகவும், வாக்குகள் நான்காகவும், தத்துவம் முப்பத்தாறாகவும், தாத்துவிகம் அறுபதாகவும் ஆக மொத்த தத்துவங்கள் தொன்னூற்றாறையும் நம் முன்னோர்கள் அன்றே பின்பற்றி வாழ்ந்து முக்தியடைந்தார்கள், சிவமானார்கள். தத்துவங்களின் தோற்றம் மற்றும் ஒடுக்கம் முதலியவைகளை ஆராய்ந்து அறிவது தத்துவ விசாரணை. அவற்றை தன்வசப்படுத்தி வெற்றி கொண்டால் நாம் மரணமில்லா பெருவாழ்வை வாழலாம். அதனை திருமூலர் தன் திருமந்திரத்தில் கூறுகிறார்.
கோயில் கொண்டன்றோ குடிகொண்ட ஐவரும் வாயில் கொண்டங்கே வழிநின்றருளுவர். தாயில் கொண்டாற்போல் தலைவனன் உட்புக வாயில் கொண்டீசனும் மாளவந்தானே. அதாவது நம் தமிழினம் உலகிலேயே மேன்மை பொருந்தியது. சாதி மதம் மாச்சரியம் என்னும் பேதமில்லாமல் எல்லா உயிரினங்களும் மேன்மை அடைவதற்காக கருணையோடு தத்துவங்களை உலகியலாக்கிய உன்னதமான இனமிது நம் தமிழினம். சீவனை தன்னுள் ஒடுக்கி சிவமாகிய siddhargal நமக்காக தம் கைப்பட பல ஞான யோக ரகசியங்களை எழுதி வைத்துள்ள புண்ணிய பூமி இது நம் தமிழ் பூமி. இக உலகின் வாழ்வில் நம் ஒவ்வொருவரும் எத்தனையோ துன்பங்கள் அதனை தவிர்க்க இயலாமல் அனுபவித்து ஏதோ துன்பத்தில் நிலை கொண்டு அதனால் மிகவும் மனம் நொந்து வேதனையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதே உண்மை. இந்த துன்பங்களில் இருந்து விடுபட நாம் ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும், வெளியூர் பயணம் செய்து கொண்டிருந்தாலும் கூட, ஓய்வு எடுத்து கொண்டிருந்தாலும் கூட, சிறிது நேரம் ஏகாந்தமாக எந்த சிந்தனையும் இல்லாமல் இருக்க பழக வேண்டும். கோவிலில் மட்டுமே இறை இருப்பதாக எண்ணிவிடாதீர்கள். கருணை எங்கு உள்ளதோ அங்கு இறையருள் கேட்காமலே இருக்கும். இயற்கையோடு நீங்கள் ஒன்றி பயணிக்கையில் உங்களை அறியாமலேயே துன்பத்திலிருந்து விடுதலை பெற்று விடுவீர்கள். விடுதலை பெற்று அவரவர்களின் ஆன்மாவின் அறிவுத்திறமையால் துன்பமகற்றி இன்பமெனும் அருளை அனுபவப் பொருளாக பெற்று பிறப்பற்ற பெருநிலை வாழலாம் இவ்வையகத்தில். சத்தியம் தர்மம் இல்லாமல் எவரும் ஆன்ம வாழ்வினில் நுழைய இயலாது. இறை நிலையை அடையவே முடியாது. அப்படி இல்லாத ஆன்மா நிறைவும் காணாது. பிறவி என்னும் பிணியை நீக்க சத்தியம் கொண்டு தர்மத்தை செய்து உனக்குள்ளே உண்மையாக இருந்து இறைவனே தாமாக இருப்பதை உணர்ந்திருந்து இயற்கையோடு இணைந்து வாழும்போது நீங்கள் காண்பது யாவும் சிவமாகும். இயற்கை வேறல்ல, இறைவன் வேறல்ல, நீயாக இருப்பதும் வேறல்ல, அனைத்துமாய் இருப்பதே பல வடிவங்களாக இருக்கிறது. இதனை உணர்ந்துவிட்டால் யாவருக்கும் சித்தம் மலர்ந்து சிவம் சீவனோடு நிலைத்து மரணமில்லா பெருவாழ்வை அடைய வைத்து அருட்பெருஞ்சோதி ஆக்கும்.
அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.